ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் theiveega ennangal யூடியூப் சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்கள்ல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, இன்று பங்குனி மாதத்தின் கடைசி வெள்ளிக்கிழமை வழிபாடு, பங்குனி உத்திர வழிபாடு. இந்த வழிபாட்டு முறையை எப்படி செய்வது, கேட்டதை கேட்டபடி கொடுக்கக்கூடிய அற்புதமான தீப வழிபாடு, பண கஷ்டத்தை தீர்க்கக்கூடிய வழிபாடு. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, தவறாமல் அனைவரும் இந்த வழிபாட்டு முறையை பின்பற்றுங்க. எப்படியாவது இந்த ஒரு தீபத்தை ஏற்றி வழிபாடு பண்ணுங்க. theiveega ennangal சேனலை இப்பதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். இன்று பங்குனி மாதத்தின் கடைசி வெள்ளிக்கிழமை, அதாவது பங்குனி இருபத்தி எட்டாம் தேதி, tamil மாதங்கள்ல கடைசி மாதமாக வரக்கூடிய பனிரெண்டாவது மாதமாக வரக்கூடிய பங்குனி மாதம் மிகவும் ஒரு அற்புதமான மாதம். உத்திரம் நட்சத்திரம் இருக்கக்கூடிய இந்த நாள்ல, அதாவது பனிரெண்டாவது நட்சத்திரமாக இருக்கக்கூடிய இந்த உத்திரம் நட்சத்திரம் இருக்கக்கூடிய நாள்ல நம்ம தவறாமல் இன்று வழிபாடு பண்ணணும். இந்த வழிபாட்டை வெள்ளிக்கிழமை அன்று பங்குனி உத்திர நாள்ல நம்ம வழிபாடு செய்தோம்னா நமக்கு கண்டிப்பாக செல்வ வளம் பெருகும் அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. தீபம் ஏற்றக்கூடிய முறையை மட்டும் இப்ப பார்த்துடலாம். இந்த தீபத்தை தவறாமல் அனைவரும் ஏத்துங்க. இதை நீங்க கோவிலையும் ஏற்றலாம், இல்லைன்னா நீங்க வீட்டிலையும் ஏற்றலாம். தெய்வத்தை நினைத்து கொண்டு முருகன் வழிபாடு தவறாமல் பண்ணணும். கோவில்களில் நடைபெறுகின்ற திருக்கல்யாணத்துல தவறாமல் கலந்துக்கோங்க. இதன் மூலமாக உங்களுக்கு ஏதாவது தோஷம் இருந்தா அது நீங்கும், கர்ம வினைகள் நீங்கும், கடன் பிரச்சனை தீரும். நம்ம வாழ்க்கையில இதுவரைக்கும் அனுபவித்த கஷ்டங்கள் அனைத்தும் படிப்படியாக விலக ஆரம்பிக்கும். அப்படியாகப்பட்ட ஒரு அற்புதமான வழிபாட்டு முறையை தான் நம்ம பார்க்க போறோம். இந்த தீபத்தை நம்ம எப்படி ஏற்றணும் அப்படின்றத பார்த்துடலாம். தீபம் ஏற்றுவதற்கு முன்பாக பூஜை அறையில பச்சரிசி மாவால கோலம் போட்டுக்கோங்க. அதற்கப்புறமா நீங்க விநாயகர் பிடித்து வைக்கலாம். அடுத்தது மஞ்சள்ல விநாயகர் பிடித்து வைங்க. மிகவும் முக்கியமானது பார்த்தீங்கன்னா ஒரு தாம்பூல தட்டு எடுத்துக்கோங்க. நல்ல கிழியாத வெற்றிலையா ஒன்று எடுத்துக்கோங்க. வீட்டில் முருகர் சிலை இருந்தால் அபிஷேகம் பண்ணிக்கோங்க. விக்கிரகம் இருந்தால் அபிஷேகம் பண்ணிக்கோங்க. முருகப்பெருமானுக்கு ஏற்றக்கூடிய தீபத்தை பற்றி ஏற்கனவே நம்ம பதிவுகளில் கொடுத்துருக்கேன், அதையும் பார்த்து பயன்பெறுங்கள். நவதானியம் கிடைத்தால் நவதானியம் வாங்கிக்கோங்க. அப்படி நவதானியம் கிடைக்கல அப்படின்னா பச்சரிசி பரப்பிக்கோங்க. அதற்கு மேல அகல் விளக்கு வைத்து, முக்கியமா அந்த அகல் விளக்குக்குள்ள கல்லுப்பு போட்டு வைங்க. கல்லுப்பு அப்படின்றது மகாலட்சுமியின் அம்சம். ஒரு தாம்பூலத்தட்டு எடுத்து ஒரு அகல் விளக்கு வைத்து அந்த அகல் விளக்குல கல்லுப்பு போட்டு வைக்கலாம். பச்சரிசி பரப்பியும் நீங்க ஏற்றலாம், தவறு கிடையாது. அந்த அகல் விளக்கிற்கு மேல மங்களகரமான பொருட்கள் கிராம்பு, சோம்பு, பச்சை கற்பூரம், ஏலக்காய் இது எல்லாமே போட்டுக்கோங்க. அதற்கு மேல ஒரு அகல் விளக்கு வைத்து பசுநெய் ஊற்றியோ நல்லெண்ணெய் ஊற்றியோ பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்றுங்க. இது வந்து மகாலட்சுமி கடாட்சத்தை நமக்கு ஏற்படுத்தும். இந்த தீப வழிபாடு அஷ்ட ஐஸ்வர்யத்தையும் நமக்கு கொடுக்கும். இந்த தீபத்திற்கு பூக்களால நல்லா அலங்காரம் பண்ணிக்கோங்க. இந்த தீபம் குறைந்தபட்சம் பார்த்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரம் எரியணும். அதற்கப்புறமா தானாக மலையேற்றி விடலாம், தானாக அது குளிரவும் விட்டுடலாம். இப்படி நீங்க இந்த தீபத்தை இன்று பங்குனி உத்திர நாள்ல மகாலட்சுமியை நினைத்து ஏற்றும் பொழுது இந்த பங்குனி உத்திர நாள் அப்படின்றது முருகப்பெருமான் வழிபாடு, sivan பார்வதி வழிபாடு, பெருமாள் பத்மாவதி தாயார் வழிபாடு செய்வதற்கு ஏற்ற ஒரு நாள், தெய்வ திருமணங்கள் நடந்த ஒரு நாள். அதனால அனைவரும் தவறாமல் இந்த தீப வழிபாட்டு முறையை இன்னைக்கு பண்ணுங்க. இது செய்யக்கூடிய நேரம் மாலை ஆறு மணிக்கு செய்யுங்க. முருகப்பெருமான் கோவிலுக்கு சென்று அங்கு ஆறு நெய் தீபம் ஏற்றணும். இன்று பங்குனி வெள்ளிக்கிழமை வாங்கக்கூடிய முக்கியமான பொருட்களை பற்றி ஏற்கனவே நம்ம பதிவு கொடுத்துருக்கோம். ஐந்து பொருட்கள் வாங்க சொல்லியிருக்கேன். இந்த ஐந்து பொருட்களையும் வாங்கிட்டு வந்து பூஜை அறையில எப்படி வைத்து வழிபாடு பண்ணணும் அப்படின்றதையும் சொல்லியிருக்கேன். பங்குனி மாத கடைசி வெள்ளிக்கிழமை அப்படின்றது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. இந்த தீபத்தை மாலை ஆறு மணிக்கு மேலே ஏற்றி மகாலட்சுமிக்குரிய நாமங்கள் சொல்லி மந்திரங்கள் சொல்லி வழிபாடு செய்தீங்கன்னா, வாசனையால மலர்கள் போட்டு வழிபாடு செய்தீங்கன்னா வீட்டில் குடும்பத்தில் இருக்கின்ற பண கஷ்டம் நீங்கும். முக்கியமாக நிலைவாசல்ல ஒரு பொருளை கட்ட சொல்லியிருக்கேன். அந்த பொருளையும் வைத்து நீங்க வழிபாடு பண்ணும் பொழுது உங்களுக்கு அனைத்து தெய்வங்களின் அருளும் கிடைக்கும். தெய்வம் உங்களுடைய வீடு தேடி வரும். நாளைக்கு பௌர்ணமி ஆரம்பிக்கின்றது. இந்த பௌர்ணமி அன்று என்ன வழிபாட்டு முறையை பண்ணணும் அப்படின்றது நம்ம சேனல்ல பதிவுகள் இருக்கு. தவறாமல் பார்த்து பயன்பெறுங்கள். முருகப்பெருமானுடைய அருளாசி உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். ஓம் சரவணபவ, ஓம் மகாலட்சுமி தாயே போற்றி. நீங்கள் ஏற்றின அந்த கல்லுப்பு, அந்த மங்களகரமான பொருட்கள் எல்லாம் மறுநாள் கால்படாத இடத்துல எடுத்து போட்டுடுங்க. இதன் மூலமாக உங்களுக்கு செல்வம் பெருக ஆரம்பிக்கும், மகாலட்சுமி கடாட்சம் ஏற்படும். இன்னைக்கு நான் கொடுத்த இந்த தகவல் உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். தெய்வீக எண்ணங்கள்ல இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்கு, தவறாமல் பாருங்க. இன்னும் நீங்க theiveega ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே பெல் பட்டன் இருக்கு. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிபிகேஷன் வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.